மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறைத்தன்மை மெய்த்தன்மை அறியக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கூடம். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது சிவன் கழுத்திலே பாம்பு எதற்கு, நாகதோஷம் என்றால் என்ன, இதை பற்றியே நாம் இங்கே ஆராயிருக்கிறோம். இந்த சிவன் என்பது என்ன? சிவம் என்பது ஆகாச நிலை, ஆகாச சக்தி. இந்த ஆகாச சக்தி நமது உடலிலே எங்கு இருக்கிறது? அங்கே கழுத்திலே இருக்கிறது. சரி, இப்போ இந்த சிவம் என்பது என்ன செய்கிறது? சிவம் என்ற ஆகாச சக்தி இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டு அண்டத்தையும் பிண்டத்தையும் வழிநடத்திக் கொண்டிருக்கிறது. இந்த சிவம் என்ற கண்ணுக்கு தெரியாத ஆகாச சக்தி அணு நிலையிலிருந்து மிக நுண்ணிய நிலையில் இருக்கிறது. அந்த நுண்ணிய நிலை கூட்டாக இயங்கும் போது அது பருப்பொருளாக, உருப்பொருளாக, மூலகங்களாக மாறி அந்த மூலகங்களுக்கு ஏற்றவாறு பொருட்களாக, உயிர்களாக தோன்றி இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த இயக்க நிலையில. சரி, இப்போ சிவன் கழுத்திலே பாம்பு எதற்கு? அதுதான் இங்கே ஆகாச நிலை. இந்த பாம்பு எதற்காக அங்கு வைத்தார்கள், அதை மட்டும் நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது பாம்பாட்டி சித்தர் என்று சித்தர் அவர் ஒரு பாடலை சொல்கிறார். சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய், சங்கரனுக்கு ஆபரணம் தானும் ஆகினாய், மந்திரத்து கடங்கியே மண்டலமிட்டாய், வளைந்து வளைந்து நின்று ஆடு பாம்பே. அதே பாம்பாட்டி சித்தர் ஆதிசேடம் ஆயினும் எம் அங்கையினுள்ளே ஆட்டி விடுவோம் எங்கள் ஆக்கினைக்குள்ளே என்கிறார். எனவே இந்த பாம்பு என்ற நிலையை இந்த பாம்பாட்டி சித்தர் அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இதனுடைய விளக்கத்தை காண்போம். அதற்கு முன்பாக இந்த சிவன் கழுத்திலே பாம்பு என்று சொன்னோம் அல்லவா, இந்த பாம்பு என்பது என்ன? நமது உடலிலே விசுத்தி என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. 7 படிகளிலே விசுத்தி என்பது கழுத்திலே இருக்கிறது. அது உயிர் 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 தத்துவம். அந்த உயிர் தத்துவம் முழுவதும் எதாதாகியது? ஆகாச சக்தி. அதாவது மரண தருவாயில் இருக்கும் நண்பர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, தொண்டைக்கும் கழுத்துக்கும் இழுத்துக்கிட்டு இருக்குமோ. இந்த தொண்டைக்கும் கழுத்துக்கும் இழுத்து கொண்டிருப்பது உயிர் சக்தியானது அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். எனவே இந்த தொண்டைக்குள்ளே இருக்கும், அதாவது கழுத்திலே இருக்கும் நிலைதான் விசுத்தி நிலையில்தான் அங்கே உயிர் சக்தி என்று சொல்லக்கூடிய ஆகாச சக்தி இருக்கிறது. சரி, இந்த ஆகாச சக்தியை எப்படி நாம் அதிகரிக்க வேண்டும்? உயிர் சக்தியை அதிகரித்தால்தான் இந்த உடல் நன்கு இயங்கும். எனவே விசுத்தி நிலையை அதிகரிக்க வேண்டும். அந்த விசுத்தி என்று சொல்லக்கூடிய ஆகாச சக்தியை அதிகரிக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மூச்சு பயிற்சி என்று சொல்லக்கூடிய பிராணாயாமம், வாசியோகம் அல்லது எந்த நிலையிலே ஆனாலும் எந்த மதத்திலே ஆனாலும் அவர்கள் நிலையிலே இறைவனோடு இறைக்கலப்பு பெறும்போது அங்கே ஆகாச சக்தி நிச்சயமாக உயரும். ஆகாச சக்தி உயரும்போது நமது உயிர்த்தன்மை உயரும். உயிர்த்தன்மை உயரும்போது அங்கே என்ன நடக்கும்? நமது ஆற்றல் பெருகும், காந்தக்களம் பெருகும். எனவே இந்த நாகதோஷம் என்பது அதுதான். கோயிலில் பார்த்துருப்பீங்க, நாகதோஷத்துக்காக ஒரு பாம்பு சிலையை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணுவாங்க. அது வேண்டுதலாக இருக்கும். அந்த பாம்பு 8 வடிவமாக இருந்து கொண்டு அங்கே இருக்கும். அந்த நாகதோஷம் என்பது ஒன்றுமல்ல. நாகதோஷம் என்பது மூச்சு தோஷமே. மூச்சு நிலை, பிராண நிலை ஒழுங்காக இயங்கவில்லை என்றால் இந்த உடல் சரிவர இயங்காது. உடல் சரிவர இயங்கவில்லை என்றால் எந்த நிகழ்வும் சரியாக நடைபெறாது. எனவே மூலகாரணமாகிய இந்த உயிர் தொகை என்று சொல்லக்கூடிய ஆகாச சக்தி இயங்க வேண்டும் என்றால் நாகதோஷம் நமக்கு இருக்கக்கூடாது. இதுதாங்க நாகதோஷம், வேறு எதுவுமே இல்லை. இதுவெல்லாம் ஒரு ஊமையாக கொண்டு போய் அந்த கோயிலில் வச்சு பார்த்துருப்பீங்க. அந்த 8 மாதிரி இருக்கும். அந்த 8 மாதிரி வளைஞ்சிருந்த பாம்பு இருக்கு இல்லையா, அது என்ன செய்கிறது என்று பார்ப்போம் இப்பொழுது. இங்கே நமக்கு மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே குண்டலினி மகாசக்தி இருக்கிறது. அந்த குண்டலினி மகாசக்தி மேலெழும்பி செல்லும் போது, இறைக்கலப்பு நாம் பெறும்போது மேலெழுந்து செல்கிறது. 8 வடிவத்திலே மாறி மாறி செல்கிறது. அப்படி இறைக்கலப்பு சென்று நெற்றி புருவத்திலேயும் நமது பொன்னம்பலம் மேடு என்று சொல்லக்கூடிய துரியத்திலேயும் ஆக்கினையிலும் துரியத்திலேயும் இயங்கும்போது அங்கே நமக்கு ஆற்றல் மிகுங்கிறது, தவசக்தி மிகுந்து நமது உடல் காந்தக்களம் பெருகி எண்ணற்ற ஒரு சக்தி நிலை உருவாகிறது. இதன் அடையாளமாகத்தான் சிவன் கழுத்திலே பாம்பை வைத்தார்கள். பாம்பு என்பது குண்டலினி மகாசக்தி. இந்த குண்டலினி மகாசக்தி உயிர் சக்தியை பெருக்கும். அந்த உயிர் சக்தியை பெருக்குவதற்கு விசுக்தி நிலை என்று சொல்லக்கூடிய நிலை உயரும். இந்த விசுக்தி நிலை உயர்ந்தால் மற்ற அனைத்து நிலைகளும் உயர்ந்து உயிர் சக்தி பெருகும். இதைதான் தத்துவம். நாகதோஷம் வராது. நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய மூச்சின் நிலை, பிராணவாயின் நிலை, அதாவது பிராணவாயு என்று சொல்லக்கூடிய இந்த இறை சுவாசம் நிலை நமக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த தோஷத்தை அகற்ற வேண்டும் என்றால் நாம் தினந்தோறும் சனப்பொழுதும் இறை நினைப்போடு இருந்தால் இந்த நாகதோஷம் நமக்கு முற்றாக நீங்கிவிடும். நாகதோஷம் என்பது ஒரு ஒன்றுமல்ல, மூச்சின் குறைபாடே நாகதோஷம். இதை புரிந்து கொள்ளுங்கள். சரி சார், இங்கே ஒரு பாம்பாட்டி சித்தர் இருக்கு. பாம்பாட்டி சித்தர் என்ன சொல்கிறார்? சந்திரனை சூரியனை தாவி தீண்டினாய் என்றால் சந்திரன் சூரியன் என்பது சூரியகலை சந்திரகலை. இந்த மூச்சுப்பை குண்டலினி மகாசக்தி மேலெழும்பும் போது சூரியகலை சந்திரகலையாக மாறி சங்கரனுக்கு ஆபரணமாகினாய். சங்கரன் என்பது சிவம் என்று சொன்னேன். அந்த சங்கரன் என்று சொல்லக்கூடிய கழுத்திலே உயிர் சக்தி மிகுந்து மந்திரத்தை கடங்கிய மண்டலமிட்டாய். மந்திரம் என்பது இந்த தவ இயக்கமே. இந்த தவ இயக்கம்தான் இறைவனோடு இணையும் நிகழ்வே மந்திரம். அந்த மந்திரத்துக்கு அடங்கிய என்றால் அந்த தவநிலைக்கு அடங்கி மண்டலமிட்டாய் என்றால் அங்கேயே இருந்து மிகப்பெரிய நிலையை உண்டாக்கினாய். அதான் மண்டலமிட்டாய். வளைந்து வளைந்து நின்று ஆடுபாம்பே. வடகலை இடகலையாகவும் இடகலை வடகலையாகவும் வளைந்து நின்று ஆடும் நிலைதான் இங்கு அங்கே சொல்லப்படுகிறது. ஆதிசேடன் ஆயினும் எம் அங்கை இல்லை என்றால் அங்கை என்பது இங்கு என்றால் நாசி. அந்த நாசியின் வழியாக நாம் பிராணவாயு என்று சொல்லக்கூடிய அந்த இறை சுவாசத்தை உள்ளெடுக்கும் போது ஆட்டி விடுவோம் எங்கள் ஆக்கினைக்குள்ளே, ஆட்டி விடுவோம் எங்கள் ஆக்கினைக்குள்ளே என்றால் ஆக்கினை சக்கரம் என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்தில் இருக்கும் ஆக்கினை சக்கரத்தை எங்கே செய்து அந்த ஆக்கினை சக்கரத்தின் மூலம் இறை நடனத்தை தெளிவாக கண்டுகொள்வோம். இதுவே இந்த நிலை. இந்த ஆகாச சக்தியை, இந்த உயிர் சக்தியை நிலையை உணர்ந்த நமது ஞான பெருமக்கள் ஓமையாக சிவன் கழுத்திலே பாம்பாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த பாம்பு என்று சொல்லக்கூடிய நிலை குண்டலினி மகாசக்தி நிலை. இந்த குண்டலினி மகாசக்தி நிலையை நாம் மேலெழுப்பினால் நமது விசக்தி நிலை உயரும், ஆகாச நிலை உயரும். அதற்கு மேலாக ஆக்கின் நிலை உயர்ந்து துரிய நிலைக்கு செல்வோம். அப்பொழுது நமக்கு தோஷம் இருக்காது, மூச்சு தோஷம் இருக்காது. நாகதோஷம் என்று சொல்லக்கூடியது இதுதான். மூச்சின் தோஷமே, அதாவது இறைச்சுவாசம் பற்றாக்குறையே நமது அனைத்து நோய்களுக்கும் காரணம். அனைத்து நோய்களும் நீங்க வேண்டும் என்றால் நாம் மூச்சு பயிற்சி செய்வோம், பிராணாயாமம் செய்வோம். எந்த மதமாக இருந்தாலும் சரி, அங்கே இறைக்கலப்பு நிலை நிகழும் போது அங்கே மூச்சு, அதாவது இறைச்சுவாசம் மிக அதிகமாகிறது. அதிகம் என்று சொன்னால் உயிர் சக்தி அதிகமாகிறது. உயிர் சக்தி அதிகமாகும் போது நமது உடலானது காந்தக்களம் பெறுகிறது. காந்தக்களம் பெறுகும்போது நாம் என்றுமே மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் பெருங்களிப்போடும் இருப்போம் என்று கூறி இந்த நிகழ்வை இதோடு நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். வாருங்கள் நண்பர்களே, சந்தித்துக் கொண்டே இருப்போம். நன்றி.